அப்படியே மேலே வந்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது பெருசாக.
Mallappa konda entrance.
பாருங்க, வந்த வழியே அதுதான். எங்கே போயிட்டுருக்கோன்னா, இதுக்கு மேலே ஒரு sivan கோவில் இருக்குது பெருசாக. இப்போ பெரிய லிங்கம் இருக்கும். ஸோ அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அதை தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஸோ இது எந்த ஊரில் இருக்குன்ட்டு நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? அது சரியாக பேர் வந்து வாயில் வரல, ஸோ லொக்கேஷன் கொடுத்துட்றேன். ஆனால் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியாங்க. வரும்போது பார்த்து சேஃபாக வாங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். ப்ரோ போ, சரி வாங்க போகலாம். ஸோ மலை மேலே ஏற போகிறோங்க இப்போது. sivan லிங்கம், ஆமாம் சிவலிங்கம் பெருசாக இருக்குது. நான் வந்து ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். ஸோ ஆனால் ரொம்ப லாங்லேருந்து பார்த்தா செம்மையாக தெரிஞ்சிச்சுங்க. இதை பார்த்தே ஆகணும்னா சொல்லிட்டு வந்தாச்சு, கிளம்பிட்டோம் அப்படியே. இப்பயும் அதே தான், நான் அண்ணா லிட்டில் ரைடர் அவருடைய ஃப்ரெண்டு 4 பேர் கிளம்பிட்டோம் பார்க்குறதுக்கு. ஸோ ஒரு நாள் தான் நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேப்சர் பண்ணிட்டு, அதே மாதிரி நம்மளுடைய மெமரிஸில் ஆடாக்கட்டும்னு சொல்லிட்டு. என்ன பயப்படுறாரு, ஏதாவது கார் முன்னாடி வந்தால் விட்ருவானான்ட்டு. விட மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம யாருமே. தெரியுதா சிவலிங்கம் மேலே இருக்குது. ரூட் எது? முன்னாடி போகணுமா தெரியல, போகலாம். இதே தான் ரூட்டுன்னு நினைக்கிறேங்க. கைஸ் நீங்கள் கேட்கலாம், ஏன்டா இப்படி வெயில சுற்றிட்டு இப்படி இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், வழி ஏதோ போகுது. ஓகே, அப்படியே கிளம்பிடலாம். ஏன்டா இப்படி வெயில சுற்றிட்டு இப்படி நான் நொந்து நூலாக போகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இவன் வேறு வேலையில் சுற்றிட்டு இருக்கான்ட்டு. இவ்வளோ அதிசயங்க இருக்குது, அதெல்லாம் பார்க்காம போயிட்டா என்னங்க லைஃபே போர் அடிச்சிடாது. அதனால் காசு சேர்த்து வச்சு நீங்களாச்சும் ஒவ்வொரு ட்ரிப்பாக போங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக, அதுவும் ஜாலியாக தான் இருக்கும். ஓடுறா தம்பி பிரேக்கை.
ஒரு முட்டிடுவார் லிட்டில் ரைடர் முட்டிடுவார்.
என்ன ப்ரோ முட்டிடுவியா? நானே வேகத்தடையை பார்க்கல ப்ரோ, ரொம்ப லாங்கில் இருந்துச்சு. Entrance
Mallappa Konda entrance.
Entrance entrance. அப்படியே மலை மேலே ஏறி மலை மேலே ஏறி ஏறி அதோ இருக்கு பாருங்க, அங்கே போனோம் நம்ம. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் நினைக்கிறேன், ஃபுல்லாக மலை. ஸோ கைஸ் அவ்வளோதான், மேலே வந்துட்டு நம்ம. ஸோ சிவலிங்கம் வந்து மேலே இருக்குது. ஸோ அப்படியே மேலே ஏற மாதிரி கண்டினியூ பண்ணுறேன். கீழே வந்து ஒரு சின்ன கோவில் இருக்குங்க. சின்ன கோவில் இல்லை, பெரிய கோயில். இப்போ தான் கட்டிட்டு வராங்க. ஸோ பின்னாடி தெரியுதுங்களா? ஸோ போகும்போது அப்படியே காமிக்கிறேன், ஓகேங்களா? ஐஸ் மலை ஏறிட்டுருக்கோம். எதை பார்க்க ப்ரோ? சிவலிங்கத்தாவா? ஆமாம்பா, சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு மலை ஏறினுக்கிறோம்.
இங்க வந்தா செருப்பு போட்டுவாங்க.
செருப்பு போடாமல் இப்படி குத்துது காலெல்லாம்.
பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது வியூ. உள்ளே பாருங்கள், வந்த வழி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலங்க. ஆனால் செம்ம டேஞ்சர் சத்தியமாக. நிற்கிறதுக்கே பயமாகுது. அங்கே பாருங்க, எப்பா எவ்வளோ பேர் பள்ளம். அதோ தெரியுதா? அதோ குட்டியாக தெரியுது பாருங்கள். வந்த வழியே அதுதான். ஸோ அங்கே பாருங்கள் பள்ளம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மேலே சிவலிங்க ஐயா இருக்கார். எங்கே தெரியுமா? அதோ தெரியுதா? ஸோ அதை தெரியும் மேலே. பார்த்தீங்களா, அங்கே இருக்க கோயில். அப்படியே மேலே வந்தீங்கன்னா சிவலிங்கம் அங்கே இருக்குது பெருசாக. அது அந்த ரோட்லேருந்து பார்த்தா தெரியுதுங்க பெருசாக. அது மட்டும் ஹைலைட்டே இங்கே தான், அதான் தெரியுது ஹைலைட்டாக. ஆனால் செம்ம வியூ. காலையில் வந்தீங்கன்னா வேறு லெவல் ரசிக்கலாம். ஈவினிங் டைம் இது, ஈவினிங் டைம் கூட இல்லை. கழுகு sivan மேலே சுற்றிட்டு இருக்குமா ப்ரோ? அது அந்த சொன்னார்ல.
அப்படிதான் சொன்னாரு.
ஆமாம், sivan பக்கத்துலேயே இருக்குது. மேலே கழுகு சுற்றிட்டு இருக்குங்க.
அவ்வளோதான் எடுத்துட்டீங்களா? வேற ஏதாவது எடுக்கிறதா?
இதோ மேலே மேலே மேலே
எங்க ப்ரோ? ஐயோ, என்ன ப்ரோ அது? இருக்க இருக்க ஏறி போகுது.
ஹைட்டு ஹைட்டே போகும். 3 கழுகு சுற்றுதுப்பா. sivan இருக்கிற இடத்துல கழுகு இருக்குது. ஏன் அது? sivan இருக்கிற இடத்துல கழுகு இருக்குது, ஏன் அது? காக்காவா அது? ப்ரோ கழுகு ப்ரோ. காக்காக்கும் கழுகுக்கும் வித்தியாசம் தெரியாது சொல்லுங்கிறாரு கைஸ் அவரு.